ஐயா வெற்றியழகனாருக்கு இந்த கேள்வி. உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான். இதைத்தான் ஆரம்பிச்சு ஐயா சொல்லி அவர் உலகம் போயிட்டாரு. அதனால நான் வெற்றியழகன் ஐயாட்டே கேட்டுறேன். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையாய் வைக்கப்படும். ஊர்ல ஊரா இருக்குன்றா நீ வந்து இல்லைன்னு சொன்னீங்கன்னா உன்னை இந்த உலகம் எப்படி பார்க்கணும்னா உன்னை பேயா பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உன்னை கிறுக்க நான் கூட வச்சுக்கணும். எல்லாரும் கடவுள் இருக்கு, சாமி இருக்கு, வர்ணம் இருக்கு, பாப்பா உயர்ந்தவன் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஊர் உலகம் பூரா சொல்றாங்க. நம்ம ஒத்துக்கிறது இல்லை, கடுப்பிச்சு கட்டுறாங்க. அதைத்தான் நான் சொன்னேன். எப்பொருள் யாரால் கேட்கணும் கேட்கணும். உலகமே இருக்குன்னாலும் அதை இழுத்து தனியா நிக்கணும்னாரு. உனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா தன்னெஞ்சு அறிவது பொய்யா இருக்க பொய்த்தமீன் தன்னெஞ்சே தன்னை சொல்றது. என் மனசுக்கு இது சரின்னு படுது, கடவுள் இல்லைன்னு படுது, அதனால நான் கடவுள் இல்லைன்னு தான் சொல்லுவேன். உலகம் பூரா இருக்கு வந்து கடவுள் இருக்குன்னு சொன்னாலும், ஆனா அப்படி நான் சொன்னேன்னா இந்த உலகத்துல பேயா வைக்கப்படும்ன்ற மாதிரி பொருள் சொல்லியிருக்காங்க. அதை தான் விளக்க சொன்னேன் ஐயாட்ட. இப்ப வெற்றியழகன் ஐயாட்ட அந்த கேள்வி விட்டுறாரு.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா, அழகையா வைக்கப்படும் என்பது ரொம்ப பேர் வந்து உரையில எல்லாரும் பேயின்னு தான் எழுதிக்கிறாங்க. பல அழகுன்னா நரகம், அழகைன்னா பேய் அப்படின்னு சொல்லணும். திருவள்ளுவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, பேய் நம்பிக்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த அழகை அழகு என்றால் வெண்பாவை அழகிட்டு காட்டு என்று சொல்லுவார்கள். வெண்பாவை அழகிட்டு காட்டு என்றால் பிரித்து காட்ட வேண்டும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை என்று பிரித்து காட்டுவது. பிரித்து காட்டுவது என்று சொன்னால் இதுல என்ன சொல்றது? அந்த குறள் என்ன? இல்லை இல்லை என்பார். குறள் முதல் வரி. உள்ளத்தால்
உலகத்தார் உண்டென்பது இல்லென்பா.
உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்தில் அழகையா வைக்கப்படும். இங்க கடவுள் பிரச்சனையே கிடையாது. எதை ஒன்றை உண்டு என்பதை இல்லை என்கிறானோ அதுதான் முக்கியம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? கடவுள்னு நினைச்சுக்கிறாங்க. அது இல்லை. இங்க கடவுளை பற்றிய பிரச்சனை இல்லை.
அதையும் சேர்த்தா நான் சொல்றேன்.
அச்சத்தில்.
கேளுங்க. அதாவது ஒரு உண்டு என்பதை இல்லை என்று எவன் சொல்லுகிறான், அதாவது உண்டு என்பது உள்ளது, உள்ளதை வைத்துக் கொண்டே இல்லை என்று சொல்லுபவனைத்தான் இதை குறிக்குமே தவிர கடவுள் இங்க வரவே இல்லை. நான் இன்னும் ஒண்ணு சொல்லிடுறேன். இந்த அழகை என்பது மட்டும் நான் பிரித்து சொல்லிடுறேன். அழகை என்றால், அழகு என்றால் பிரித்து எடு, பிரித்து கொடு, பிரித்து விட்டு எடுத்துரு அர்த்தம். அதாவது உண்டு என்பதை அல்லது வைத்துக் கொண்டு இல்லை என்பதை, அதாவது அவனை மனிதனிலிருந்து பிரித்து விடுங்கிறார், அவ்வளவுதான். மனிதனா அவனை எண்ணாதே, அவனை மனிதனிலிருந்து பிரித்து விடு. மனிதன் இல்லை, அவன் அழகையா வைக்கப்படும்னா பிரித்து வைக்கப்படும், அவன் மனிதனிலிருந்து சேர்க்க முடியாது என்பதுதான் என் பொருள். நான் தான் அதற்கு எழுதியிருக்கிறேன். ஆனா இந்த கடவுள் பிரச்சனை கிடையாது.
கடவுள் பிரச்சனை இல்லை, நான் கேட்கறது ஊரோட ஒத்துவான்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அது இல்லை, அது கூட அப்படி கூட அல்லாது.
அது சரி, அதுதான் சொல்லிட்டேன்.
ஏன்னு கேட்டா வள்ளுவர் வந்து உலகத்தாரோடு ஒட்ட ஒழுகல்னு ஒரு குறள் இருக்கு. இந்த உலகத்தாரோடு ஒட்ட ஒழுகல் என்பதற்கு இந்த உலகத்தார் என்பது சான்றோர், உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே. அப்படி உயர்ந்தோர் என்ன சொல்கிறார்களோ அவர் பக்கம் போகணும் அர்த்தமே தவிர 100க்கு 10 பேர் தான் சான்றோராக இருப்பார்கள், 90 பேர் சான்றோராக இருக்க மாட்டாங்க. அதனால மற்றவங்க என்ன சொல்றாங்கன்றது இல்லை, நீங்க உயர்ந்தோர் என்ன சொல்கிறார்களோ அவர் பக்கம் இருந்து பொருளே தவிர 90 பேர் சொல்ற பக்கம் இருக்காதுன்னு அர்த்தம். இது ரொம்ப பேர் இப்படிதான் நினைச்சிருக்கிறாங்க. ஊர்ல ஒரு 1000 பேர் இருப்பான், அதுல 900 பேரு ஒரு கருத்தை வச்சிருப்பான், 100 பேர் வேற கருத்தை வச்சிருப்பான். நீ அந்த 900 பேர் கருத்தோட போகணும்னு அர்த்தமே இல்லை, இந்த 100 பேர் கருத்தோட போகணும் தான் பொருள். அவங்க யாரு? உயர்ந்தோர். உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்கே. ஒரு எல்லாம் 3 ஊர்ல அதான் சொல்லுது. உலகம் என்றாலே உயர்ந்தவர்களை வைத்துதான் கணக்கு. அதனால உயர்ந்தவர்கள் என்ன சொல்கிறார்களோ அவர்கள் பக்கம் இரு, மற்றவர்கள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, தீயவர்கள் அவர்கள் பக்கம் இருக்காதே. நல்லவர்கள் சொல்வது பக்கம் இரு. நல்லவர் எப்போதுமே குறைவாக இருப்பார்கள் எந்த உலகத்திலும், தீயவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். அதனால இந்த அழகை என்பது பிரித்து வைத்திருக்கிறது, அவன் மனிதன் இருந்து எடுத்துருன்னு அர்த்தம். நீங்க வேற என்ன பொருள்னா வைத்துக் கொள்ளலாம்.
இல்ல, அதை பத்தி பிரச்சனை இல்ல. ஊரோடு ஒத்து வாழ்ந்து வள்ளுவர் சொல்றாரா அப்படின்னு
இல்ல இல்ல, அது கிடையவே கிடையாது.
கிடையாது.
உயர்ந்தோரோடு ஒத்து வாழ்னாங்க.
பகுத்தறிவோடு வாழும்.
பொறுத்தருள்க. இந்த அழுகணி சித்தர் அழுகுனி சித்தர்னு அந்த 18 சித்தர்களையும் ஒரு பேரை சொல்றாங்க இல்லையா? அப்படி யாராவது ஒரு சித்தருக்கு போய் அழுகுனி சித்தர்னு பேர் வைப்பாங்களா? அவர் பேரு அழகு அணிச்சித்தர். ஐயா குறிப்பிட்டது போல இலக்கணத்தில் வரக்கூடிய அணி, அதனைத்தான் சரிவர புரிந்து கொள்ளாமல் அழுகுனி சித்தர் என்று நம்மவர்களும் சொல்லிக் கொண்டு திரிகிறோம். எனவே சொற்களை கவனமாக கையாளுதல் வேண்டும் என்று உரையாசிரியர்களும் மற்றவர்களும் செய்தல் வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி.